இன்றைக்கான டே இன் my routine பார்ப்போமா? காலையில் வந்து சாம்பார் வைக்க தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து துவரம் பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். ஏன்னா மண் சட்டியில் தான் வந்து செய்ய போகிறேன். குக்கர் வந்து வீட்டில் சுத்தமாக யூஸே பண்ணுறதில்ல. கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பழகிடுச்சு. இப்போ எதுவாக இருந்தாலும் சரி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டா அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து ஈஸியாகிடும். இந்த வருஷத்துலேருந்து முடிஞ்ச அளவுக்கு இல்லை அதிகபட்சமாகவே வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல்லாம் செலவு பண்ணாமல் வீட்டில் வந்து ஹெல்த்தியாக சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. காயெல்லாம் கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி என்ன தேவையோ அதை சமைக்கிறது மட்டும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எடுத்துகிட்டு போய்ட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சமைக்கிறது எனக்கு கொஞ்சம் காலையில் ஈஸியாக முடிஞ்சிடும். சமைக்கிற வேலை அந்த அளவுக்கு இருக்காது. அவங்க ஜிம் போயிட்டுருக்காங்களா, ஒரு கப்பு வந்து சத்து மாவு கொடுத்துட்டு வெள்ளரிக்காய் முட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பயிறு மிளகு கட்டி வச்சுருக்கேன். முடிஞ்சிருச்சு. மதியம் லஞ்சு வந்து சாப்பாடு, அப்புறம் முள்ளங்கி தண்டு வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். சாம்பார், வெண்டைக்காய் சாரி கேரட் பீன்ஸ் வந்து பொரியல் பண்ணிவிட்டு எக் வந்து பாயில் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும், இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும்ல, அதனால் கொஞ்சம் சிரமம் பார்க்காம சமைச்சாச்சு. என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.